Hi friends, good morning. இதுக்கு முன்னாடி ஒருத்தர் பெருக்கல் வகுத்தல் கணக்கு போடணுன்னாங்க. பெருக்கல் கணக்கு போட்டிருக்கேன், வகுத்தல் கணக்கை பற்றி சொல்கிறேன். இதில் இந்த நம்பர் கொடுத்தப்பட்ட நம்பரை பாருங்கள். இதை கொடுத்துட்டு ரெண்டால் வகுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்கன்னு வச்சுங்க. சின்னதுலேருந்தே போவோம். அதனால் ரெண்டுக்குரிய வாய்ப்பாடை ஒரு பத்து வரைக்கும் எழுதிட்டேன். அப்படி எழுதி வச்சுன்னா நமக்கு ரொம்ப ஈஸி. இந்த எழுநூற்றி தொண்ணூத்தாறுன்றது வகுபடும் எண், அதனால் நம்ம புரிஞ்சுக்கணும். பை ரெண்டுன்றது வகுக்கும் எண் அப்படின்னு நல்லா புரிஞ்சுக்கணும். எழுநூற்றி தொண்ணூத்தாறு ரெண்டால் வகுக்க சொன்னாங்க. ரெண்டாம் வாய்ப்பாட்டில் ஈஸியாக போகலாம், எப்படி வகுக்கலான்னு. இது சொன்ன ஏற்கனவே எழுநூற்றி தொண்ணூத்தாறு வகுப்படும் எண், ரெண்டு வகுக்கும் எண். அப்போ முதல் நம்பர் பாருங்கள், இங்கேருந்து இது ஒன்று ஸ்தானம், இது பத்து ஸ்தானம், நூறு ஸ்தானம். வகுக்கும்போது இந்த முதல் நம்பர் பார்க்கணும், ஏழு. இந்த ஏழுக்குள்ளே இந்த ரெண்டு அடங்கணும், ஏழை தாண்டக்கூடாது. அந்த அளவுக்கு எண்ணுக்கு சமமாக இருக்கணும், இல்லை அது குறைவாக இருக்கணும், அதிகமாக போகக்கூடாது. பாருங்கள், ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, மூணு ரெண்டு ஆறு, அதோட நிறுத்திக்கணும். ஏன்னு சொன்னால் நாலு ரெண்டு எவ்வளோ, எட்டு. ஏழை விட எட்டு பெருசு, அதனால் அதிகமாக இருக்கக்கூடாது. அப்போ மூணு ரெண்டு ஆறோட நிறுத்திக்கணும். அப்போ இங்கே ஈவில் என்ன போடுறோம் பாருங்கள், மூணு. மூணு ரெண்டு எவ்வளோங்க, ஆறு. அப்போ இந்த ஏழுலேருந்து ஆறை கழிக்கணும், எவ்வளோ மீதி ஒன்று. ரெண்டு ஒன்று ஒன்றில் ரெண்டு அடங்காது, ஏன்னா ஒன்றை விட ரெண்டு பெருசு. அதனால் அதுக்கடுத்த நம்பர் இருக்குது பாருங்கள், ஒம்பது. அப்படியே எடுத்து இறக்கி எழுதுங்க பக்கத்தில், பத்தொம்போது. இந்த பத்தொம்போதுக்குள்ளே எத்தனை ரெண்டு இருக்குது, இந்த ரெண்டாம் வாய்ப்பாடில் பார்க்கணும். பாருங்கள், ஒரு ரெண்டு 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 நாலு, மூணு ரெண்டு ஆறு, நாலு ரெண்டு எட்டு, ஐ ரெண்டு பத்து, ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஏழு ரெண்டு பதினாலு, எட்டு ரெண்டு பதினாறு, ஒம்பது ரெண்டு பதினெட்டு, பத்து ரெண்டு இருபது ஆகுது. பத்தொம்போதோட இருபது பெருசு, அதனால் ஒம்பது ரெண்டு பதினெட்டோட நிறுத்திக்கணும். ஏன்னு சொன்னேன்னு சொன்னால் இந்த பத்தொம்போதுக்கு சமமாக இருக்கணும், குறைவாக இருக்கணும், அதிகமாக இருக்கக்கூடாது. அதனால் ஒம்பது ஈவில் போடுங்க. இங்கே பாருங்கள், ஒன்பது ஒன்பது ரெண்டு எவ்வளோ, பதினெட்டு. மறுபடியும் கழிக்கணும். கழிச்சா பத்தொம்போதில் பதினெட்டு பேனா எவ்வளோ, ஒன்று. மறுபடியும் இந்த ஒன்று ரெண்டால் வகுப்படாது, சின்ன நம்பர். அதுக்கு அடுத்த நம்பர் இருக்குது இல்லைங்களா, எடுத்து இறக்கி எழுதிக்கலாமே. அதுக்கு அடுத்த நம்பர் என்ன ஆகுது, ஆறு. ஆறு எடுத்தாந்து பக்கத்தில் எழுதுங்க. அப்போ எவ்வளோ, பதினாறு இருக்குது. பதினாறு வரைக்கும் இந்த ரெண்டாம் வாய்ப்பாடு சொல்லுங்கள். ஒரு ரெண்டு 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 நாலு, மூணு ரெண்டு ஆறு, நாலு ரெண்டு எட்டு, ஐ ரெண்டு பத்து, ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஏழு ரெண்டு பதினாலு, எட்டு ரெண்டு பதினாறு. பாருங்கள், கரெக்டாக முடிஞ்சு போச்சு. அப்போ ஈவில் எட்டு போடுங்க, எட்டு எட்டு ரெண்டு பதினாறு. பதினாறில் பதினாறு போனால் என்ன இருக்குது, ஜீரோ. இதை மீதின்னு சொல்லுவாங்க, ரிமைண்டர். இது என்னன்னு சொல்லுவாங்க, ஈவு, கோஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி இதான் வகுத்தல் கணக்கு. பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for.